இங்கிட்டு வா, வாடா வாடா, இங்கிட்டு வா வா. இப்போ நேற்று தான் போயிட்டு வந்தாங்க ஜல்லிக்கட்டுக்கு, இன்னும் குளிக்கலை. அவங்களுக்கு சொரிஞ்சு கொடுக்கணும். அவர் பேர் வந்து கொம்பன், இவர் சண்டியர், இவர் பேர் வந்து சங்கரா, இவர் பேர் வந்து அதிரன், இவர் பேர் வீரா. இப்போ தான் எடுத்து வெளிவரத்துலேருந்து எடுத்தது. இவர் பேர் சங்கர், இவர் பேர் வந்து ராமர். இது வந்து கெடமாடு, இவர் பேர் வந்து அர்ஜுனா. அது வந்து கெடமாடு. இப்போ ஒன்று புதுசாக கொண்டு வந்திருக்குது. இவர் பேர் வந்து நரசிம்மா.
ம்.
காங்கேயத்தில் ரெண்டு எப்படி வளர்த்தப்படணும்னு சொல்லி ஒரு ஆசை, அதனால் அவரை வளர்க்கலாம். இவர் தான் நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்துட்டு இருக்காரு. இவர் காலேஜ் படித்தவர், சும்மா ஒன்றும் இல்லை. இது வந்து செட்டு எல்லாம் எல்லாம் கீத்து வச்சு எல்லாம் ஹீட் எவ்வளோ மழை இது வச்சாலும் இந்த வெயில் அடித்தாலும் ஒன்றும் பண்ணாது. இது இந்த இதுக்கு மட்டும் 28 லட்ச ரூபா ஆச்சு. 14 அடி ஆழம் போட்டு 31 அடி அகலம், 100 அடி நீளம். வைக்க போகிற கூட பாருங்கள், அந்த 2 அடி ஹைட்டு வச்சு கீரை கரையெல்லாம் பிடிக்காத அளவுக்கு கம்பி போட்டு ஒரு ஸ்டே மாதிரி பண்ணித்தான் அப்புறம் அது மேலே அடுக்கி கட்டி வச்சிருக்கேன். என்றைக்கு ரோசமான மாடு அதனுடைய காரத்தை என்றைக்கு விட்டு கொடுக்காது. ஆனால் ஓடுற மாடு ஓட தெரிஞ்சு, ஆனால் எல்லா மாடும் கிட மாட்டில் வந்து சக்ஸஸ் ஆகாது. ஏதோ ஒரு 20 மாடு 30 மாடு எடுத்தோம், ஏதோ 1 2 சக்ஸஸ் ஆகும். சில பேருக்கு 1 எடுத்தாலே சக்ஸஸ் ஆகுது, அது அவங்க யோகம். எனக்கு யோகமே இல்லை சாமி. நான் கிட்டத்தட்ட 40-50 காலம் வச்சுருக்கேன், இன்னும் வாங்கி விற்றுருக்கிறேன், ஒன்றும் சரியாக வரல. அதனால சந்தோஷம் தான். ஒன்றும் அமைஞ்சிருச்சுன்னா லக்கு, அமையலைன்னு சொன்னால் பணம் போச்சு அப்படின்ட்டு போக வேண்டியது. ஐயோ, கண் இமைக்கு நேரத்தில் இந்த மாடு பாயும் பாயான்னு கண்டுபிடிச்சி போடுவாங்க.
மாடுபிடி வீரர்கள்.
இப்போ பாருங்க, நான் ஒரு 3 மாடு கொண்டு போனேன். 2 மாடு கொம்பனா, அது பழைய மாடு இன்னொன்று வந்துருச்சு. ஒரு கிட மாடு ஒன்று கொண்டு போனேன். அதை அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சி கட்டிட்டாங்க.
ஆ.
2 பேர் கட்டி போனாங்க இதுக்கு கல்யாணத்தில். மாடு இந்த புடிகார பையங்களை மட்டும் அவ்வளோ இமைக்கு நேரத்தை கண்டுபிடிச்சி போடுவாங்க. அந்த மாடு பாயும் பாயாதுங்கிறத அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சி போடுவாங்க. கண்டுபிடிச்சி கட்ட வேண்டிய கொஞ்சம் ஸ்லோவாச்சுன்னா போதும், மைய நுப்பில் கட்டிடுவாங்க. மாடு அந்த நுட்பத்தை கண்டுபிடிக்கணும். அந்த என்ன ஸ்டெப்பு வைக்க, அந்த குணம் என்ன இருக்குது, அந்த பார்வை எப்படி இருக்குன்னு அந்த நுணுக்கத்தோடு பார்க்குறதுனால அதை வந்து கண்டுபிடிக்க முடியுது. சும்மா எல்லாரெல்லாம் மாடு என்ன மாடு பிடிக்கணும் ஈஸியாக ஒரு கொடுத்துச்சுன்னா குடல்லாம் வெளியே போயிடும். ஆனால் மாடு பிடிக்கிறது அவங்களுக்கு ஒரு தனி கலை தான். அதை வந்து யாருமே வந்து குறைச்சி மதிப்பிடவே முடியாது. விளையாடுது அப்படின்னு சொன்னால் அதை அன்பாக ரசிக்கணும், அது கூட விளையாடணும். அப்போ தான் அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, நம்மளுக்கும் அந்த விளையாடுறதுக்கு ஒரு மதிப்பு, அந்த காலை வளர்த்ததுக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். அதை மண்ணை தூக்கி எப்படி அள்ளி வீசுறது, மஞ்சு அள்ளி வீசுறது, இதெல்லாம் நம்ம கண்ணில் ஒரு தூசி பட்டால் எப்படி இருக்கும்? நம்மளால் தாங்க முடியுமா? அப்போ மாடு அது நம்மள மாதிரி தானே. அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உணர்ச்சியாக, ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை ஃபாலோ பண்ணும்போது மாட்டை கொம்பை பிடிக்கிறது, அப்புறம் வாழை பிடிக்கிறது, ஒருத்தன் கட்டிக்கிட்டு இருக்கும்பொழுதே வந்து வாழை பிடிச்சி திரி விடுறது, அதில் குப்பை அள்ளி போடுறது, இந்த மாதிரி தானே தவிர்த்துக்கிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு என்னுடைய அபிப்பிராயம். இப்போ மாடு பிடிக்கிறான்னு சொன்னால் ரைட்டு சந்தோஷம்டா நல்லா அப்படின்னு கை கொடுத்துட்டு வரணும். அதை விட்டுட்டு அவனை போய் அடிக்கிறது அந்த பையங்களை, அதெல்லாம் வந்து தேவையில்லாத. அப்படின்னா அவன் பேசாம வீட்லேயே வச்சுக்க வேண்டிய மாட்டேன்.
எத்தனை மாட்டுக்கிட்ட போய் எங்கேயோ போய் அடி ஓட்டு உதவட்டு வந்தாலும் சில பேர் வந்து தள்ளுவாடினாத்தான் மாடுக்கு கொண்டு போவாங்க. அதுவும் ஒரு குரூப் இருக்குது. இல்லை, அது கழுதைக்கு வாக்கப்பட்ட உத வாங்கி தான் ஆகணும். அது மாதிரி வாங்கி மஞ்சள் மாட்டுக்கு ஆசைப்பட்டோம், நம்ம 300 கிலோமீட்டர் போய் தான் ஆகணும், வந்து தான் ஆகணும். ஐயா போக முடியாதுன்னு சொல்லவே முடியாது அப்படின்னா அப்புறம் மாடு வைக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. அதனால அது எங்களுக்கு வந்து ஒரு நான் என்ஜாய் பண்ணுறதை நினைக்கிறேன் தவிர ஒரு சங்கடமாக நினச்சோம்னா மட்டும் போக மாட்டோம். அதெல்லாம் பார்க்க அது ஒரு சந்தோஷம், ஒரு ஆக்ரோஷமான ஒரு இது வேலை. இதே வேறு வேலையை செய்ய சொன்னால் கூட என்னால் செய்ய முடியாது. இல்லை, PR ஐயாவுக்கு ஒரு வணக்கம் சொல்கிறது என்னுடைய உரிமை. இல்லை, அவருடைய குணம் வந்து ரொம்ப எளிமையாக இருப்பார். அதாவது ஒவ்வொருத்தட்டையும் வந்து யார் ஃபோன் பண்ணாலும் சரி ஃபோனை அட்டன் பண்ணாமல் இருக்க மாட்டார். அப்படி அட்டன் பண்ணலைன்னா வந்து பார்த்து உடனே அட்டன் பண்ணிடுவார். அவர் தங்கமான குணம். பைக்கு இந்த ஓவர் ப்ரைஸ் போடுறாங்கல்ல, அது வந்து கெடுக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. எனக்கு என்னுடைய அபிப்பிராயம், மற்றவங்களை நான் குறை சொல்ல வரல. அவங்க நம்ம ஜல்லிக்கட்டு அழியாமல் போகணும், மாடுபிடி வீரர்கள் அந்த பண்பாடை மறக்காமல் போகணும்னு தான் நான் நினைக்கிறேன் தவிர மற்றபடி இது ஒரு மோகமாக போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
அடுத்த வருஷம் வரும் பொழுது உங்கள் துணையோடு வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
சரி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ரைட்டு, சந்தோஷம்.
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to Manvasam Lavanya. இன்னைக்கு ஈரோடு சத்தியமங்கலம் பக்கத்துல வந்திருந்தோம். சத்தியமங்கலம் வந்தாச்சு. ஸோ சத்தியமங்கலம் அப்படின்னாவே நம்ம ஜல்லிக்கட்டுல ஈரோடு சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் பழனியப்ப கோனார் ஐயா தான் ஞாபகம் வருவாரு. ஸோ அதனால அவரோட கட்டுத்தரைக்கு வந்திருக்கோம். ஸோ அவரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே.
ஒரு ஜல்லிக்கட்டுக்கு போனோம்னா அந்த மாட்டை நான் மேலேருந்து இதில் வந்து பார்ப்பேன், இதில் ஸ்டேடியத்தை வந்து பார்ப்பேன். அதாவது மாடு விளையாடுது அப்படின்னு சொன்னால் அதை அன்பாக ரசிக்கணும், அது கூட விளையாடணும். அப்போ தான் அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, நம்மளுக்கும் அந்த விளையாடுறதுக்கு ஒரு மதிப்பு, அந்த காலை வளர்த்ததுக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். அதை மண்ணை தூக்கி எப்படி அள்ளி வீசுறது, மஞ்சு அள்ளி வீசுறது, இதெல்லாம் நம்ம கண்ணில் ஒரு தூசி பட்டால் எப்படி இருக்கும்? நம்மளால் தாங்க முடியுமா? அப்போ மாடு அது நம்மள மாதிரி தானே. அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உணர்ச்சியாக ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ நேற்று போயிட்டு வந்தாங்க ஜல்லிக்கட்டுக்கு, இன்னும் குளிக்கலை, அவங்களுக்கு சொரிஞ்சு கொடுக்கணும். தள்ளுவாடி போடுறதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் மாடுக்கு டோக்கன் கிடச்சா அவுப்போம், இல்லைன்னா கொஞ்சம் விட்டு பிடிப்பாங்க, அடுத்தது பஞ்சத்துக்கு பார்ப்போம்னு சொல்லி கொஞ்சம் பொறுமை வேணும். தள்ளுவாடியில் போட்டு மாட்டையும் அமைக்கி நம்மளையும் இது பண்ணி வாடா இங்கிட்டு வாடா, வா இங்கிட்டு வா, வாடா வாடா இங்கிட்டு வா வா அப்படியே அதெல்லாம் சொன்ன வச்சு சூப்பராக கேட்பார். விளையாடுறான், அந்த அந்த இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கும்பொழுது அதை அள்ளி போடுறாங்க. ஆனால் அது வந்து மாட்டுக்கு தொந்தரவு, நம்மளை போன மாடு வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை ஃபாலோ பண்ணும்பொழுது மாட்டை கொம்பை பிடிக்கிறது, அப்புறம் வாழை பிடிக்கிறது, ஒருத்தன் கட்டிக்கிட்டு இருக்கும்பொழுதே வந்து வாழை பிடிச்சி திரி விடுறது, அதில் குப்பை அள்ளி போடுறது, இந்த மாதிரி தானே தவிர்த்துக்கிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு என்னுடைய அபிப்பிராயம். நம்மளுடைய உணர்ச்சி அப்படி இருக்குது. அந்த மாடு சிரமப்படக்கூடாது. இப்போ மாடு பிடிக்கிறான்னு சொன்னால் ரைட்டு சந்தோஷம்டா நல்லா அப்படின்னு கை கொடுத்து வரணும். அதை விட்டுட்டு அவனை போய் அடிக்கிறது அந்த பையங்களை, அதெல்லாம் வந்து தேவையில்லாத. அப்படின்னா பேசாம வீட்லேயே வச்சுக்க வேண்டிய மாட்டேன், எதுக்கு நம்ம ஒரு ஜல்லிக்கட்டு கொண்டு போகணும்? அது அது தேவையில்லாத வேலை. அவர் பேர் வந்து கொம்பன், பொதுவாக எல்லாத்துக்குமே தெரியும். இவர் சண்டியர்.
சண்டியரை பத்தி சொல்லுங்க.
சண்டியர் இவர் முரட்டு பாய்ச்சல பாய்வார், சமயத்தில் நின்று விளையாடுவார், அது மாதிரி இது டைப்பு.
அவர் எந்த ஊர்ல எடுத்தது சார்?
இவர் வந்து புதுக்கோட்டை சைடு. இவர் வந்து
பக்கத்துல போகாங்க சார், இங்கிட்டே வாங்க, இப்படி நடந்து வாங்க.
வத்தலார்ப்பு சைடு எடுத்தது.
என்னங்க சார்?
வத்தலார்ப்பு சைடு. இவர் பேர் வந்து அதிரன். ஆனால் போக்கில் தான் வருவார், ஆனால் பட்டு வேகமாக வருவார். இது இப்போ தான் எடுத்து வெளிவரத்துலேருந்து எடுத்தது. ஆனால் ஒரே ஒரு வாடு தான் வந்திருக்கு. இதுவும் போக்கில் தான் போகுது.
பேருன்னு சொல்லிடுங்க.
துரோணர். இவர் வந்து அர்ஜுனா.
இவர் எந்த இதுக்கு அவுப்பாங்க சார்?
இவர் வந்து வாடித்தேன். ஆனால் இப்போ தான் கடையிலேருந்து எடுத்தது, அவுக்கணும்.
கெடைனா உங்களுக்கு எந்த சைடு சார் போய் எடுப்பீங்க மோஸ்ட்லி?
சிவகங்கை சைடு, அந்த சைடு, அந்த வத்தலார்ப்பு சைடு அந்த பக்கம் எடுக்கிறது. இவர் வந்து ராமர். இது சங்கரா.
இவர் புது
இவர் பேர் சங்கர்.
சங்கரா?
சங்கர். சங்கரா வேற, சங்கர் வேற. கெடமாடு. இவர் பேர் வந்து அர்ஜுனா. ஆனால் பொதுவாக வாங்கின உடனே கெடமாட்டை அவுத்தோம்னா ஏதாவது வேகமாக பாயும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அதில் எனக்கு திருப்தி இல்லை. நான்லாம் வாங்கின கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நல்லா வளர்த்து அது ஒரு நல்ல உடம்பு திரட்சியாக நல்லா வந்ததுக்கு பின்னாடி அவுத்தாத்தான் அது நல்லா இருக்குது. என்றைக்கும் ரோசமான மாடு அதனுடைய காரத்தை என்றைக்கும் விட்டு கொடுக்காது. ஆனால் ஓடுற மாடு ஓட தெரிஞ்சு, ஆனால் எல்லா மாடும் கிட மாட்டில் வந்து சக்ஸஸ் ஆகாது. ஏதோ ஒரு 20 மாடு 30 மாடு எடுத்தோம், ஏதோ 1 2 சக்ஸஸ் ஆகும். சில பேருக்கு 1 எடுத்தாலே சக்ஸஸ் ஆகுது, அது அவங்க யோகம். எனக்கு யோகமே இல்லை சாமி. நான் கிட்டத்தட்ட 40-50 காலம் வச்சுருக்கேன், இன்னும் வாங்கி விற்றுருக்கிறேன், ஒன்றும் சரியாக வரல, விளையாட்டில் வரல. ஆனால் இப்போ தான் எனக்கு வாங்கியிருக்கேன், அது என்ன வேணும்னு தெரியல. இப்போ வாங்கின இப்போ ஓடுறதா வைக்கிறான்னு. இப்படி சில பேருக்கு யோகம் அது வந்து நல்லா அமைஞ்சு போயிடுது, அது வந்து பாஞ்சு நல்லா பேர் எடுத்துருது. இப்போ கூட வந்து புதுக்கோட்டை சைடு ஒரு மாடு எடுத்தாங்க. வந்த உடனே சரியான பார்த்தா ஒரு 7-8 லட்ச ரூபாய்க்கு 9 லட்ச ரூபாய்க்கு என்ன வாங்கிட்டு போனாங்க இந்த குளம்பலம் வைக்கிறதுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி அமைஞ்சது அமைஞ்சு போகுது. நம்மளுக்கு அப்படி அமையலை, நம்மளாம் கஷ்டப்பட்டு போனால் அதனால சந்தோஷம் தான். ஒன்றும் அமைஞ்சிருச்சுன்னா லக்கு, அமையலைன்னு சொன்னால் பணம் போச்சு அப்படின்ட்டு போக வேண்டியது. ஆனால் கடையில் எடுக்கிறவங்க இப்போ முதல்ல பார்த்தா 40 ரூபா 50 ரூபாய்க்கெல்லாம் வாங்கணும். இப்போ இந்த மாதிரி போய் போய் அது கடையிலே எடுத்து அது இப்போ மாடு 1 லட்சம் 1.5 லட்சம் அவங்க வாயில் வந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ ரேட்டு. அது விளையாடலைன்னா அது அப்புறம் 40,000 50,000 தான் போகும். அது அந்த மாதிரி ஒரு இடர்பாடு இருக்குது. ஒரு பேர் வீரா,
ம்.
இங்கே விளையாடுறாரு. மேலே வந்து சங்கரான்னு ஒரு மாடு இருக்குது அங்கே. இவர் பேர் வந்து சங்கரா. நல்ல படு ரோசக்கார, போக்கில் நல்லா அடிச்சு போகும். அது வந்து கெட மாடு இப்போ ஒன்று புதுசாக கொண்டு வந்துருக்குது. இல்லை நம்ம இப்படி ஒரு ரசிப்பாக ஒரு இது நம்ம செய்யணும், ஒரு செட்டு இப்படிலாம் மாடை நனையாமல் கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு நமக்குள்ள ஒரு இதுதான், ஒரு கற்பனை தான். நம்ம கற்பனை தான் அப்புறம் நிலைய நிஜமாகிறது. மாடெல்லாம் இப்போ குளியாட்டணும்னு சொன்னால் வெளியே போய் சிரமப்படணும். சரி இதுக்குள்ளேயே குளியாட்டிக்கலாம்.
இங்க நீச்சல்.
நீச்சல் தொட்டி இது வந்து செட்டு இது எல்லாமே எல்லாம் கீற்று வச்சு எல்லாம் ஹீட் எவ்வளோ மழை இது வச்சாலும் இந்த வெயில் அடித்தாலும் ஒன்றும் பண்ணாது.
மாட்டுக்கா காளைக்காகவே.
காளைக்காக காளை இவங்க தங்குறவங்களுக்கும் பாருங்க டெரஸ் பில்டிங் தான். அவங்க லெட்டின் பாத்ரூம் எல்லாமே நீட்டாக இருக்கும்.
இங்க எத்தனை பேர் காளையை பாத்துக்கிறாங்க?
இப்போ தற்சமயம் வந்து 4 பேர், 5 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் போயிட்டாரு, 4 பேர் இருக்காங்க. இல்லை இல்லை, அது வந்து அது நான் வந்து முதல்ல வந்து ஆற்றுக்கு போயிட்டு சிரமப்பட்டு வந்ததுனால அப்புறம் இங்கேயே வந்து ஜேசிபியை விட்டு கீழே கிட்டத்தட்ட 14 அடி ஆழம் போட்டு 31 அடி அகலம், 100 அடி நீளம். இதிலே பாருங்க மாடு அப்படி இறங்கலாம், உள்ளே நீச்சல் அடிக்கும், அப்புறம் அப்படியே கொண்டு வந்துடுவோம்.
இது எவ்வளவு மாட்டுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு சார் இப்ப நம்ம காளைகளுக்கு?
நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் தான் நீச்சல் போடுவோம். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக போடுவோம். இது எனக்கு வந்து இப்போ வெளியே போகணுங்கிற அவசியமே இல்லையே. இல்லாட்டி ஒரு லாரியை எடுத்து மாட்டுகளை ஏற்றி அங்கே கொண்டு போய் போட்டு மறுபடியும் அங்கேருந்து எங்கிட்டா ஓடும் வைக்கும், அங்கேருந்து பிடிச்சி வர்றது ரொம்ப சிரமம். இதுனா அப்படி இல்லையே, நம்ம தோட்டத்துக்குள்ளே போகுது, தோட்டத்துக்குள்ளே 2 பேர் போட்டு அப்புறம் எடுத்து கட்டிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ வாரத்துக்கு ஒரு நாள்
வாரத்துக்கு ஒரு நாள். இது இந்த இதுக்கு மட்டும் 28 லட்ச ரூபா ஆச்சு.
இவ்வளவு பண்றதுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். மாட்டுகளை ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எங்கள் வீட்டில் எல்லாத்துலேயுமே. ஒரு வைக்கப்பரு கூட பாருங்கள், அந்த 2 அடி ஹைட்டு வச்சு கீரை கரையெல்லாம் பிடிக்காத அளவுக்கு கம்பி போட்டு ஒரு ஸ்டே மாதிரி பண்ணித்தான் அப்புறம் அது மேலே அடுக்கி கட்டி வச்சுருப்பேன். அந்த வைக்க நனையக்கூடாது அந்த மாதிரி. இவர் தான் நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்துட்டு இருக்காரு. இவர் காலேஜ் படித்தவர், சும்மா ஒன்றும் இல்லை. அவ்வளோ டீசென்ட். ஆகாமல் மாடுகளை பூரா அவன் எந்தெந்த நேரத்துக்கு மாத்திரை கொடுக்கணும், பூச்சி மாத்திரை கொடுக்கணும், ஒரு நோய் வந்துச்சு இந்த கண்ணுக்குட்டிக்கு இப்படி வந்துருச்சு இப்படி வந்துருச்சு, அப்பப்போ டாக்டர், நான் அப்போ கூட சொல்ல மாட்டேன், டாக்டர் அவரே கூப்பிட்டு அவரே பார்த்துட்டு பில்லு மட்டும் என்கிட்ட சொல்லிடுவாங்க. அது மாதிரி ரொம்ப பொறுப்பாக, அது நான் உண்மையாகவே சொல்கிறேன், அவர் தான் வீடியோ பார்க்கணுங்கிறக்காக சொல்லலை, அவ்வளோ ரியலாக வந்து நல்லா பார்ப்பார்.
மாட்டு நம்ம வாங்கினா மட்டும் போதும், பாத்துக்கிறதே அவர் பாத்து.
இப்போ நேற்று பார்த்துக்கிறேன், நேற்று இப்போ ஜல்லிக்கட்டு போயிட்டு வந்துச்சு, இந்த உடனே பூரா அதையும் குளியாட்டி கிளியாட்டி வச்சிருவோம். நம்ம சொல்லணும் அந்த அந்த அவ்வளோ இப்போ ஒரு மாட்டில் வந்து ஒரு அக்ரஸிவாக இருப்பார். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து இப்போ இந்த மாடு பிடிக்க வராங்களா உசிலம்பட்டிலேருந்து குருதாசு, செல்லா, இந்த மாதிரி ஒரு பையங்க ஒரு 10-12 பேர் வருவாங்க.
எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு வருவாங்க சார்? சத்தியம் மங்கலம்,
சத்தியமங்கலம் பெரும்பாலும் இங்கே யாரும் வரமாட்டாங்க. உசிலம்பட்டி இப்போ மதுரை பக்கத்தில் இருக்குது,
எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் உங்களுக்காக வருவாங்க சார்?
மதுரையிலேருந்து வருவாங்க, மேலூர்லேருந்து வருவாங்க, புதுக்கோட்டை சைட்லேருந்து வருவாங்க. ஆனால் மெயினாக வர்றது உசிலம்பட்டி குருதாசுன்னு சொல்லி செல்லா, இந்த மாதிரி பையங்க, விக்கி.
வர்ற பசங்களுக்குலாம் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது நம்மளை விட முக்கியத்துவம் கொடுத்து அந்த மாட்டை போய் பிடிச்சி உருவியை கொண்டு வர்றது. நான் என்ன பண்ணாலும் காசு கொடுத்தாலும் கூட அந்த உரிமையோடு உழைக்கிறவங்க அவங்க தானே பசங்க.
பசங்க
அவங்க இல்லைனாக்கா நம்ம எப்படி மாடை வைக்கிறது? அதனால் அதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
எப்ப கால் பண்ணாலும் வந்துருவாங்க சார்.
எப்போ காலம் எந்த வேலை இருந்துச்சுன்னா உடனே நம்ம மாட்டுக்குன்னா உடனே வந்துடுவாங்க. ரொம்ப அதில் வந்து இல்லைன்னா வரவே முடியாது.
அவுக்குறதுல இருந்து புடிச்சு கொடுக்குற முடியும்.
இப்போ கூட பாருங்க, நேற்று ஒரு மாடு போடி மலையில் போய் நின்றுக்குச்சு, நான் வந்துட்டேன். ஆனால் நாளை இன்றைக்கி ஜிபிஎஸ் கட்டிருக்கனால இன்றைக்கி எப்படியா மாட்டை பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு அங்கேருந்தே வண்டி எடுத்து அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லிட்டாங்க.
ஸோ அதெல்லாம்.
பசங்க உதவி நிறையா.
ஆமாம், பசங்க உதவி நிறைய. நான் பொதுவாக யார் கூப்பிட்டாலும் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாலும் கூட நான் இந்த ஃபீல்டை பொறுத்தளவில் PR ஐயாவுக்கு ஒரு வணக்கம் சொல்கிறது என்னுடைய உரிமை. நான் வணக்கம் சொல்லி அவர் அதுக்கு பின்னாடி தான் நான் துவங்கணும்னு சொல்லி நினைப்பேன். அதனால் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இல்லை, அவருடைய குணம் வந்து ரொம்ப எளிமையாக இருப்பார். அதாவது ஒவ்வொருத்தட்டையும் வந்து யார் ஃபோன் பண்ணாலும் சரி ஃபோனை அட்டன் பண்ணாமல் இருக்க மாட்டார். அப்படி அட்டன் பண்ணலைன்னா வந்து பார்த்து உடனே அட்டன் பண்ணிடுவார். அவர் தங்கமான குணம். அதில் பாருங்கள், இந்த வருஷம் ஒரு வித்தியாசத்தை பற்றியில் சக்குடியில் எல்லாரும் அண்டா போடணும் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இவருக்கு வந்து ப்ரைஸ் பொருள் பூரா வாங்கி வச்சுட்டாங்க. நான் போய் உள்ள அந்த ஹால் கல்யாணம் பண்ண ஃபுல்லாக பார்த்தேன். அவ்வளோ சேரு கீரு எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, ஒரு வித்தியாசமாக நடத்தணும்னு சொல்லிட்டு இந்த கலாச்சாரம் அழியாமல் பற்றக்கூடாது, நம்ம இப்படி போட்டு செலவு ஏற்றிக்கிட்டே போனோம்னா அடுத்து அடுத்து செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு எல்லாரும் மக்கள் தோன்றுவாங்கன்னு சொல்லி மாற்றணும்னு சொல்லி அவர் சின்ன ஒரு ஐடியா பண்ணார். வச்சிருந்த ஜாமானை அப்படியே வச்சுட்டு ஒரு துண்டு ஒரு வேஷ்டி மாட்டை கொண்டு வந்து அவுக்குறவங்க அவருங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி விட்டார். நாங்களும் கொண்டு போயிருந்தோம், இங்கேருந்து தான் கொண்டு போயிருந்தோம். அது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அதாவது என்னன்னு கேட்டால், அந்த ஜல்லிக்கட்டு நடத்துகிறவங்களுடைய சுமையை குறைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, நீண்ட காலம் நடக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஒரு ஒரு முன்னுதாரணமாக நடத்தி காமிச்சார். கூட்டம் குறைவில்லாத கூட்டம் தானே, எல்லாருமே வந்தாங்க, பார்த்தாங்க, ரசிச்சாங்க, எல்லாரும் பண்ணாங்க. ஒரு மாடு வளர்க்குறவங்க எப்பவுமே தன்னுடைய மாடு போய் கலந்துக்கிட்டதுக்கு ஒரு ஞாபக அர்த்தமாக ஒரு ப்ரைஸ், அது ஏதோ ஒரு சின்ன ப்ரைஸ் இருந்தால் போதும் அப்படின்னு தான் நினைப்பேன். நானாக இருந்தாலும் நான் அப்படி தான் நினைக்கிறேன். அதுதான் நினைப்பேன். இப்போ இந்த ஜல்லிக்கட்டு சக்கரில் நடந்த அவ்வளோ இதுக்கும் வந்து ஒரு வேஸ்ட் இதுதான் கொடுத்தா அதுக்காக மாட்டுக்காக வராமல் இருந்துச்சா, இல்லை புடிகார பையங்க வராமல் இருந்தாங்களா, எதில் குறை இருந்துச்சு, கூட்டம் கம்மியாக இருந்துச்சா, எதுலேயுமே குறைவில்லையே, நிறைய நிறைவாக நல்லா நடந்துச்சு, சிறப்பாக நடந்துச்சு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சம் சுமைகளையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு பண்ணாங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீண்ட நாள் போகும். இல்லை, அது கழுதைக்கு வாக்கப்பட்ட உத வாங்கி தான் ஆகணும். அது மாதிரி வாங்கி மஞ்சள் மாட்டுக்கு ஆசைப்பட்டோம், நம்ம 300 கிலோமீட்டர் போய் தான் ஆகணும், வந்து தான் ஆகணும். ஐயா போக முடியாதுன்னு சொல்லவே முடியாது அப்படின்னா அப்புறம் மாடு வைக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. அதனால அது எங்களுக்கு வந்து ஒரு நான் என்ஜாய் பண்ணுறதை நினைக்கிறேன் தவிர ஒரு சங்கடமாக நினச்சோம்னா மட்டும் போக மாட்டோம். இப்போ பாருங்கள், இந்த தேனி மலைக்கு வந்து எத்தனாம் தேதி 24 போனோம், 28 கன்னியாகுமரி போயிட்டு வந்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சட்டு எடை வந்து கேடிஆருக்கு போயிட்டு வந்தோம். ஒரு 4 நாள் டிஃப்ரென்ஸ் தான். அதெல்லாம் பார்க்க அது ஒரு சந்தோஷம், ஒரு ஆக்ரோஷமான ஒரு இது வேலை. இதே வேறு வேலையை செய்ய சொன்னால் கூட என்னால் செய்ய முடியாது. ஆனால் இந்த லாரிலே தான் நானும் போவேன், அந்த மாடு கூடவே போயிட்டு மாடு கூடவே வருவேன். புரியல.
ஒரு நாள் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு அந்த ஊரும் அந்த இளைஞர்களும் அந்த கமிட்டியும் எவ்வளவு தடைகள் தாண்டி பண்ணணும் அந்த ஒரு.
ஆமாம் ஆமாம், அது உள்ளோடைய ரொம்ப சிரமமா. அதாவது போலீஸ்கிட்ட அனுமதி வாங்கணும், தாசில்தார்கிட்ட அனுமதி வாங்கணும், இபி பல தொந்தரவு இருக்குது. ஆனால் அதை மீறி ஒரு கிராமம் நடத்துதுன்னா அதுக்காகத்தான் ஐயா என்ன சொல்லுவாருன்னா, செலவை குறைச்சி குறைச்சி பண்ணுங்கய்யா, ரொம்ப நாள் பண்ணணும், நீங்கள் தொடர்ந்து நடத்த. அவருடைய ஆசை வந்து தொடர்ந்து இந்த கலாச்சாரத்தை விடாமல் நடத்தணுங்கிறது தான் அவருடைய ஆசை. அதுக்காகத்தான் குறைச்சி பண்ணுங்க. நீங்கள் இன்றைக்கி ஒரு கல் வாங்கினேன், நாளைக்கு 2 கல் வாங்கினேன், அப்படி ஏற்றி ஏற்றி போய் 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் ஏற்றிட்டே போனால் அவர் டக்குன்னு விழுந்துருவீங்க. நீங்கள் வெளியே தொய்வு இல்லாமல் போகணுங்கிறதுக்காக தான் உங்களை வந்து இது குறைச்சி பண்ணுங்க, ஆனால் நிறைச்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஆமாம், அதுக்காக தான் அந்த இது எவ்வளோ சிரமம் நிறைய இருக்குது. தண்ணி வைக்கலம்பேன், அது கரண்ட் வரலம்பேன், மைக் வேலை செய்யலம்பேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறைபாடை சொல்லுவாங்க. அதெல்லாம் மீறி நடந்தா வந்து அவ்வளோ ஈஸியானது இல்லை.
டோக்கனு டோக்கன் பிரச்சனை இருக்கு.
டோக்கன் பிரச்சனை அது அதை விட பெருந்தலைவலி. அதை விட பெருந்தலைவலி தள்ளுவாடி இல்லாமல் முறைப்படி நடத்துறது அதை விட பெருந்தலைவலி. எத்தனை மாட்டுக்கிட்ட போய் எங்கேயோ போய் அடி ஓட்டு உதவட்டு வந்தாலும் சில பேர் வந்து தள்ளுவாடினாத்தான் மாடுக்கு கொண்டு போவாங்க. அதுவும் ஒரு குரூப் இருக்குது.
ஸோ அதனால இவ்வளவையும் பார்த்து ஒரு கமிட்டி நடத்தணும்.
ஆமாம் ஆமாம், அது சிரமம் தான்.
ஸோ இந்த தருணத்துல வந்துட்டு ஸோ இந்த வருஷமோ இல்ல எல்லா வருஷமும் வந்துட்டு ஜல்லிக்கட்டு நடத்திக்கிட்டு இருக்க, இல்ல மஞ்சு விரட்டு, ரேக்லா எந்த பாரம்பரிய களமும் நடத்திக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்களை சொல்லிடலாம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
எல்லாரும் வாழ்த்துக்கள். ரேக்கலாக்காரங்களுக்கும் சரி, வெளிவரட்டுக்காரங்களுக்கும் சரி, வட மஞ்சட்டும் சரி, வாடி மஞ்சள் எல்லா மக்களுக்கும், எல்லா புடிவார பையங்களுக்கும், மாடு கொண்டு காலை வச்சிருக்க உரிமையாளர்கள் எல்லாருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன்.
வடமஞ்சு
அன்பான மக்கள் எல்லாரும் ನನ್ನ வாழ்த்துக்கள்.
இந்த வருஷம் மாடுபிடி வீரர்களை எப்படி நீங்க பாத்தீங்க உரிமையாளரா? எப்படி பிடிக்கிறாங்க எல்லாரும்
இல்லை இல்லை இல்லை, அவங்க எல்லாம் ஐயோ கண் இமைக்கு நேரத்தில் இந்த மாடு பாயும் பாயான்னு கண்டுபிடிச்சி போடுவாங்க.
மாடுபிடி வீரர்கள்?
இப்போ பாருங்கள், நான் ஒரு 3 மாடு கொண்டு போனேன். 2 மாடு கொம்பனா அது பழைய மாடு இன்னொன்று வந்துருச்சு. ஒரு கிட மாடு ஒன்று கொண்டு போனேன். அதை அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சி கட்டிட்டாங்க.
ஆ.
2 பேர் கட்டி போனாங்க இதுக்கு கல்யாணத்தில்.
ம்.
அப்புறம் ஒருத்தன் வந்து ஒருத்தன் கட்டிகிட்டே போயிட்டேன். ஆனால் அது புது மாடு தான், அது அதையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் மாடு இந்த புடிகார பையங்களை மட்டும் அவ்வளோ இமைக்கு நேரத்தை கண்டுபிடிச்சி போடுவாங்க. அந்த மாடு பாயும் பாயாதுங்கிறத அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சி போடுவாங்க. கண்டுபிடிச்சி கட்ட வேண்டிய கொஞ்சம் ஸ்லோவாச்சுன்னா போதும், மையம் நுப்பில் கட்டிடுவாங்க.
ஸோ ம்.
கெட்டிக்கார பசங்க.
ஸோ அந்த அளவுக்கு அதுக்கும் திறமை வேணும்ல சார்?
ஆமாம் ஆமாம், அது அதில் இருக்கிறதுனால தான் திறமை வரும். நான் போய் பிடிக்க முடியுமா? இல்லாட்டி நான் இந்த பையன் யாராவது போய் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதுலேயே மாடு அந்த நுட்பத்தை கண்டுபிடிக்கணும். அந்த என்ன ஸ்டெப்பு வைக்க, அந்த குணம் என்ன இருக்குது, அந்த பார்வை எப்படி இருக்குன்னு அந்த நுணுக்கத்தோடு பார்க்குறதுனால அதை வந்து கண்டுபிடிக்க முடியுது. சும்மா எல்லாரெல்லாம் மாடு என்ன மாடு பிடிக்கணும் ஈஸியாக ஒரு கொடுத்துச்சுன்னா குடல்லாம் வெளியே போயிடும்.
ம். நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆயிரும்.
ஆமாம் ஆமாம், ஆயிருக்குல்ல.
ஆ.
அப்படி உள்ள பையங்களுக்கே அப்படி ஆயிடுது. அப்படிங்கும் பொழுது வந்து இதில் நிறைய பேர் வந்து நல்ல திறமையான பையங்களுக்கே அடிபட்டு போயிடுது. அது ஒன்றும் பண்ண முடியாது, சில சமயங்களில் விழுந்துடும். ஆனால் மாடு பிடிக்கிறது அவங்களுக்கு ஒரு தனி கலை தான். அதை வந்து யாருமே வந்து குறைச்சி மதிப்பிடவே முடியாது. அதாவது ஒன்று, அது நம்ம பாய வந்துச்சுன்னா பின்னாடி போயிடுவாங்க, பாய வரலன்னா கட்டிடுவாங்க டக்குன்னு. அது பாயிற ஸ்லோவாச்சுன்னா முடிச்சிடுவாங்க, படிச்சிடுவாங்க.
ஜெட் ஸ்பீட்ல போனாலும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், அதுலேயே தான் கெட்டிக்கார பையங்க அவங்கெல்லாம்.
ம்.
பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்க்குற வரைக்கும் பார்த்தா ப்ரைஸுக்காக நான் எப்படி மாடு கொண்டு போகும்போது ப்ரைஸ் இல்லாட்டி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, நான் மாடு போய் கலந்துக்கணும், அந்த ஜல்லிக்கட்டை போய் வரணும்னு நினைக்கிறேன்னா, அதே மாதிரி பையங்களும் வந்து ஏதோ கொஞ்சம் பேர் வேணால் ப்ரைஸுக்காக ஆசைப்படுவாங்க. இந்த மற்றவங்களாம் பெரும்பாலும் வந்து மாட்டை பிடிக்கணும், இந்த மாட்டை நான் கட்டினேங்கிற பேர் வரணும் அப்படி தான் நினைக்கிறாங்களே தவிர ப்ரைஸுங்கிறத ஒரு ஞாபகார்த்த பொருளாக தான் பார்க்கணும். தவிர ப்ரைஸ் நான் இவ்வளோ வாங்கணும் அவ்வளோ வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. அது இன்னொன்று சொல்லப்போனால் இந்த காரு பைக்கு இந்த ஓவர் ப்ரைஸ் போடுறாங்கல்ல, அது வந்து கெடுக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. எனக்கு என்னுடைய அபிப்பிராயம், மற்றவங்களை நான் குறை சொல்ல வரல, அவங்க போடுறது அவங்க இஷ்டம். அது வந்து வரும்பொழுது பையங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு மாதிரி உள்ள மாடுகளை பிடிச்சி கொஞ்சம் இது பண்ணுவாங்களோன்னு எனக்குள்ள ஒரு ஐயப்பாடு. அது மாடு எண்ணிக்கை கூட வரணுங்கிறதுக்காக. அது சரியா தப்பா அது நான் சொல்ல வரல, அப்படி ஒரு ஃபீல் வந்துரும்னு நினைக்கிறேன். அதனால் ஹைப் இது வேண்டியதில்லை. நம்ம வந்து கலாச்சாரத்தை வந்து நம்ம ஜல்லிக்கட்டு அழியாமல் போகணும், மாடுபிடி வீரர்கள் அந்த பண்பாடை மறக்காமல் போகணும்னு தான் நான் நினைக்கிறேன் தவிர மற்றபடி இது ஒரு மோகமாக போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்போ சக்குல் நடத்தும்போது தான் பார்த்தேன், ப்ரைஸ் இல்லைன்னா நமக்கு சரி ப்ரைஸ் இல்லைனா பிரச்சனை இல்லை, ஆனால் பிடிக்கிற பையங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கலாம் வருவாங்களோ வரமாட்டாங்களோன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் பிடிக்கிற பையங்க அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படல. அதே மாதிரி தெளிவாக வந்து பிடிச்சாங்க எல்லாம். அதாவது அத்தனை ட்ரூப்பும் வந்து ஒவ்வொரு இதும் வந்து இறங்கி பிடிச்சாங்க. அவங்க வந்து ப்ரைஸுக்காக வர மாதிரி எனக்கு தெரியலை அப்போதைக்கு பார்க்கும்பொழுது. நான் நினச்சேன், ஆனால் நான் நினச்சது தப்பு. அது ப்ரைஸுக்காக அவ்வளோ அருமையாக மாடு பிடிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. அது கூட்டம் நிறைய தான் இருந்துச்சு தவிர குறையவே இல்லை. குடியார வீரர்கள் நிறைய வந்தாங்க.
ம்.
அப்புறம் உங்களுக்கு தெரியாத நாங்கள் சொல்ல போகிறோம். வர்ணனையாளர் ஒரு சரவணன் எப்போதுமே பேசும்பொழுது அவர் எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப ஃப்ரெண்டு, நல்லாவும் இருப்பார். அதே சமயத்தில் அவர் பேச்சு வந்து அப்படி சும்மா கணின்னு இருக்கும். அது என்ன முதல்ல அவருக்குன்னு இது இயற்கையாகவே ஆண்டவன் படைச்ச ஒரு இது அவருடைய இது இருக்குது. இப்போ வந்து செங்குட்டுவன் சார் வந்து இப்போ புதுக்கோட்டை சைடெலாம் பண்ணுறாரு. அந்த டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்குது. எல்லாருமே ரொம்ப விரும்பி இது பண்ணுவாங்க. அவரும் நல்ல பையன், நம்மள்ட்டெல்லாம் ரொம்ப அன்பாக பழகுவார், வைப்பார். அவருடைய இதுவும் வர்ணனையும் நல்லா இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா பண்ணுறாங்க ஃபீல்டில். அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். ஒவ்வொரு பையனையும் வந்து பிடிச்ச பையங்களும் ரொம்ப எழுச்சியாக பேசி அந்த ஒரு திறமையான பையன் வா அப்படிங்கிற ஒரு அது ஒரு இதுவும் நல்லாயிருக்கும். செங்குட்டுவன் சாருடைய குரலும் வந்து தெளிவாக நல்லா படித்த பையன், நீட்டாக நல்லா தெளிவாக நல்லா வர்ணனை பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க. இந்த ஃபீல்டில் வந்து ரெண்டு பேரும் நல்லா அருமையாக பண்ணுறாங்க. அதுதான் என்னுடைய அபிப்பிராயம். வந்து கிருஷ்ணா இப்போ காங்கேயத்தில் ரெண்டு கன்று வளர்க்கணும்னு சொல்லிட்டு இது நம்ம மாட்டுக்கே எடுத்தது இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம். அவரு சார்?
அவர் பேர் வந்து நரசிம்மா.
ம்.
அவர் தொடர்றதுக்கு கொஞ்சம் இதான்
கண்டு என்னங்க சார்?
கண்டு 1.25 வருஷம் இருக்கும்.
ம். இனிதான் ஜல்லிக்கட்டுல. இது
இன்னும் இப்போ எப்படி இருந்தாலும் அடுத்த வருஷம் அவுக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் சென்னா அவுக்கலாம்.
ம். இது நம்ம மாடுகளுக்கு பிறந்தது.
இது நம்ம மாடு பிறந்தது. நம்ம பார்க்குறோம், அதுக்கு தகுந்த மாதிரி கொம்பு உடம்பெல்லாம் சீவி விட்டு வளர்க்கணும். ஜெய் பா பா வாடா.
பார்த்து பார்த்து சார், பார்த்து சார். டெரரா இருக்காங்க. ம்.
சரிங்களா
உங்களுக்கு எல்லாரும் சமத்தா நின்றாங்க. நாங்க போன அவ்வளோதான்.
நிற்கிதா?
ஆ.
காங்கேயத்தில் ரெண்டு எப்படி வளர்த்தப்படணும்னு சொல்லி ஒரு ஆசை, அதனால் அவங்கள வளர்க்கணும். நம்ம மாட்டுகளுக்கே பிறந்த கன்று இது ரெண்டுமே. அதில் ரெண்டை நிறுத்தி வச்சு அடுத்த இது வளர்க்கணும்.
சொல்லி நினச்சிட்டு ஸோ மறுபடியும் அவங்க இன்னைக்கு சத்தியமங்கலத்துக்கு வந்தோம். ஸோ அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். ஸோ உங்களை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார், நன்றி சார். ம்.
தேனி lavanya என்ன சிறப்பான ஒரு வர்ணனையாளர், ஒளிப்பதிவாளர், யூடியூப்பாளர். வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
அடுத்த வருஷம் வரும் பொழுது உங்கள் துணையோடு வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
சரி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ரைட்டு, சந்தோஷம்.